கனா திரைப்பட தொழிற்சாலை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வரலாறும் அதன் அரசியல் பின்னணியும் பற்றி பேச பல வரலாற்று வீடியோக்களை போட்ட திரு பாக்கியராஜ் எங்கள் முன்னாள் ஆசிரியர், அவரை ப அவரை தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். KANA FILM FACTORY நேயர்களுக்கும் அதன் நிர்வாகிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளங்களில் பல கேள்விகள் எழப்படுது. அதில் முக்கியமாக எழப்படுற கேள்வி என்னன்னா, யார் தமிழர்கள்? ஏ இப்போது நமது சிறப்பு விருந்தினர் திரு பாக்கியராஜ் அவர்களிடம் அவரோட ஆய்வு, அவரோட கருத்து என்னன்ட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். யார் தமிழர்கள்? உங்களோட ஆய்வு, உங்களோட கருத்தை பற்றி என்கிட்ட பகிர்ந்துக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக. யார் தமிழர்கள் அப்படின்னா, தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒவ்வொருவரும் தமிழர்கள்தான். தமிழர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் வசிக்கல, குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தைந்து சதவீதம் தமிழர்கள் வசிக்கிறாங்க. தமிழ்நாட்டை தொட தமிழ்நாட்டை தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, புதுதில்லி என இந்தியா முழுவதிலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அறுபதிலிருந்து எழுபது லட்சம் தமிழர்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களை தாண்டி வெளிநாடுகளிலும் தமிழர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். குறிப்பாக நமது அண்டை நாடான ஸ்ரீலங்கா, இங்கே தமிழர்கள் சுமார் நாற்பது லட்சம் பேர் வாழுறாங்க. ஸ்ரீலங்காவில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாகவும் இருந்து வருது. ஸ்ரீலங்காவில் பூர்வக்குடி தமிழர்கள், இஸ்லாமிய தமிழர்கள் மற்றும் மலையக தமிழர்கள்னு மூணு பிரிவாக இருக்கிறாங்க. மலையக தமிழர்கள் வேலை வாய்ப்பிற்காக, தோட்டத் தொழிலுக்காக தமிழகத்திலிருந்து ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவுக்கு குடிபெயர்ந்தவர்கள். இதே மாதிரி ஸ்ரீலங்காவை தாண்டி மலேசியா, சிங்கப்பூர், ரெனியூனியன், செஷாலஸ், மாலத்தீவு, மேற்கிந்திய தீவுகள் அப்படின்ற பல இடங்களில் தமிழர்கள் இன்றளவும் வசித்து வருகிறார்கள். குறிப்பாக இலங்கையில் விடுதலை போராட்டம் நடைபெற்ற போது, அதாவது இலங்கை தமிழர்களுக்கும் இலங்கை அரசிற்கும் இடையேயான போராட்டம் நடைபெற்ற போது இலங்கை தமிழர்கள் பெருவாரியான தமிழர்கள் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றார்கள். அதிலும் குறிப்பாக இவர்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு தான் அதிகமாக சென்று இருக்காங்க. அதில் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகளில் England, Germany, Italy, France, Spain, Sweden, Denmark, Norway போன்ற நாடுகளில் கணிசமாக இன்றளவும் வசித்து வருகிறார்கள். இதே போன்று சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் நம்ம ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆங்கிலேயர்கள் பல தமிழர்களை தோட்ட தொழிலுக்காக பிஜி தீவு, தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகளுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்படி இன்னைக்கு தமிழர்கள் உலகத்துல இருநூறு நாடுகளுக்கு மேல் வாழ்ந்து வருகிறார்கள். தமிழை தாய்மொழியாக கொண்ட அனைவரும் தமிழர்கள்தான்.
அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி தோணுது சார், தமிழர்களோட வரலாறு எப்பலேருந்து ஆரம்பிக்குது?
உலகத்துல மிக பழமையான மொழியா ஒரு ஆறு மொழியை சொல்றாங்க. அது குறிப்பா சமஸ்கிருதம், தமிழ், சீன மொழி, லத்தீன் மொழி, பாலி மொழி, அப்புறம் அராமைட் போன்ற மொழிகள். இதில் கிரேக்க மொழி, எகிப்திய மொழிகளும் இருக்கு. இந்த மொழிகளில் இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா சீன மொழியும் தமிழ் மொழி மட்டும்தான். இன்றைய காலகட்டத்தில் மிக பழமையான மொழிகளுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள் தான். குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ் தான் பழமையான மொழி. தமிழர்களுடைய துவக்கம் எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா உலக அளவில் நான்கு விதமான கருத்துக்களை முன்மொழிகிறாங்க. குறிப்பாக தமிழ் ஆய்வாளர்கள் லெமோரியா கண்டம் என்று கூறப்படக்கூடிய குமரி கண்டத்தில் தான் தமிழர்களினுடைய தோற்றம் துவங்கியதா சொல்லி இன்றளவும் சொல்லிட்டு வராங்க. அதில் பிற்காலத்தில் ஒரு சில முரண்பாடுகள் எழுந்தது. அந்த முரண்பாடுகள் இன்றளவும் வந்து பார்த்தோம்னா அதே தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் வருது. அதாவது லெமோரியா கண்டம் என கூறப்படக்கூடிய குமரி கண்டம் இன்றைய இந்திய பெருங்கடல் பகுதியில் இருந்ததா சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய மடகாஸ்கர் தீவிலிருந்து ஆஸ்திரேலியா கண்டம் வரையிலும் பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பு இருந்ததாகவும், அந்த நிலப்பரப்பில் வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய ஐம்பத்தி நான்கு நாடுகள் இருந்ததாகவும், இந்த நாட்டை தென்பாண்டி நாடு அப்படின்னு சொன்னதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் மேருமலை இருந்தது, அதில் பஃறுளி ஆறு, பெரியாறு போன்ற ஆறுகள் இருந்ததா பாய்ந்து வளம் கொழித்ததாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா முதல் இரண்டு தமிழ்ச்சங்கங்கள் இந்த தென்பாண்டி நாட்டில் தான் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. முதல் தமிழ்ச்சங்கம் கடல்கோளால் அழிவுற்ற மதுரையிலும், இரண்டாவது தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்திலும் நடைபெற்றதா சொல்லி வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த இரண்டு தமிழ்ச்சங்கங்களினுடைய அழிவுக்கு பின்பு லெமோரியா கண்டம் எனப்படக்கூடிய குமரி கண்டம் அழிஞ்சிருச்சு. அதன் பிறகுதான் தமிழர்கள் அங்கிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளுக்கு குடிபெயர்ந்ததா ஒரு கருத்து நிலவுது.
அதுக்கு அடுத்தது இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்கள் ஒரு காலத்துல இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்து வந்தார்கள். இந்தியானா இன்னைக்கு நம்ம வாழற இந்தியா மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியாவுக்கு அருகில் உள்ள பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற பகுதிகள் உள்ளடக்கிய ஒரு பெரும் நிலப்பரப்பாக இருந்த இந்தியாவில் தமிழர்கள் பரந்து விரிந்து வாழ்ந்து வந்தார்கள். பிற்காலத்தில் ஆரியர்களினுடைய படையெடுப்புகளால் தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர்ந்து இன்றைய தமிழ்நாட்டோட சுருங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா முழுக்க தமிழர்கள் வாழ்ந்ததற்கான பல சான்றுகள், பல எச்சங்கள் இன்றளவும் காணப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் இல்லை, பாகிஸ்தான்லையும் சரி ஆப்கானிஸ்தான்லையும் சரி இன்றளவும் நூற்றுக்கணக்கான கிராமங்களின் பெயர்கள் தமிழ் பெயர் கொண்டு இன்றளவும் விளங்கி வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே பல ஊர்களினுடைய பெயரை நம்ம சொல்லலாம். அதில் தூய தமிழ் பெயர்கள் இன்றளவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஊர் என்ற பெயர் தூய தமிழ் பெயர். இந்த ஊர் என்ற விகுதியில முடியக்கூடிய பல ஊர்கள் இன்றளவும் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இன்றளவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதற்கு அடுத்து மற்றும் ஒரு கருதுகோளா சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் இன்றைய ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள சூடான், எத்தியோப்பியா போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்தவங்க. இவங்க பிற்காலத்தில் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள சூடான், எத்தியோப்பியாவிலிருந்து அப்படியே எகிப்து, செங்கடல் வழியா இன்று இருக்கக்கூடிய Saudi Arabia, Iran, Iraq, Afghanistan, Pakistan வழியா இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. வேறு சில தமிழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தமிழர்கள் எங்கு வாழ்ந்து வருகிறார்களோ அந்த இடத்துல தான் தமிழர்கள் ஆதி காலத்திலிருந்து வாழ்ந்து வராங்க, அதற்கான எச்சங்கள் இன்றளவும் தமிழகத்துல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. முதல்ல நம்ம சொன்ன அந்த லெமோரியா அல்லது குமரிக்கண்டம், இது தற்பொழுதைய ஆய்வுகளால் நிரூபிக்க முடியவில்லை. அதனால லெமோரியா அல்லது குமரிக்கண்டம் என்ற ஒரு வரலாற்று கருதுகோள் இன்றைய வரலாற்று ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுது அது அடிபட்டு போகுது. லெமோரியா அல்லது குமரிக்கண்டம் என்ற ஒன்று இருந்ததற்கான வரலாற்று சான்றுகளை இன்றளவும் நம்மால் நிரூபிக்க முடியவில்லை. மேலும் அக்காலத்தில் ஒரு சின்ன பகுதியை கூட நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றளவும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா பல ஊர்களுக்கு பெயர் நாடுன்னு இருக்கு. குறிப்பாக தென் தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா வருச நாடு, கள்ளநாடு, மரவ நாடு இது போன்ற ஊர் பெயர்கள் இன்றளவும் உள்ளது. அதனால இவங்க சொல்ற அந்த ஐம்பத்தி நாலு நாடு என்பது பெரிய நிலப்பரப்பாக இருந்திருக்க வாய்ப்பில்லை.
அதாவது கடல் கோளால நிலப்பரப்பு கடல்ல மூழ்கியது உண்மை. அது மிகப்பெரிய நிலப்பரப்பாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. சின்ன சின்ன நிலப்பரப்புகள் கடல் கோளால மூழ்கி இருக்கும். அப்படி மூழ்கிய பகுதியை தான் இவங்க ஒரு பெரிய நிலப்பரப்பை மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற தற்பொழுதைய ஆய்வுகளினுடைய முடிவுகள் நமக்கு கூறுகிறது. தமிழ் இன்றைய வரலாற்று ஆய்வுகளினுடைய அடிப்படையிலும் தரவுகளினுடைய அடிப்படையிலும் இன்று உலகத்தில் வாழக்கூடிய முதுமையான இனம் எது அப்படின்னா அது தமிழ் இனம்தான். இன்று வரலாற்று இன்று உலக அளவில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகளில் பழமையான மொழி எதுனாலும் அது தமிழ் மொழி தான்.